வணக்கம் trader Sasi. Forex gold மார்க்கெட்டில் என்ன நடந்துகிட்டு இருக்குது, அடுத்து என்ன நடக்க வாய்ப்பு இருக்குது, தொடர்ந்து இந்த பகுதியில் வந்து நம்ம பார்த்துக்கிட்டே வரோங்க. அந்த வகையில் திங்கக்கிழமை அன்னைக்கு மார்க்கெட்டில் என்ன மாதிரி வாய்ப்பெல்லாம் நம்மளுக்கு கொடுத்துச்சு அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவில் வந்து பார்த்துடலாம். முதல்ல வந்து கோல்டில் என்ன நடந்துகிட்டு இருக்குது. ஸோ நவம்பர் மாதம் ஆரம்பத்துலேருந்தே ஒரு விஷயத்தை நம்ம வந்து பார்த்துட்டே வரோம். என்ன அப்படின்னா, கோல்டு இந்த இடத்துக்கு வரும்போதெல்லாம் வந்து ரிஜெக்ட் ஆகிருக்கு. ஸோ தொடர்ந்து இந்த இடம் வரைக்கும் வந்துடுது, ஆனால் ரிஜெக்ட் ஆகுது. ஒரே இடத்துல இந்த மாதிரி ரிஜெக்ஷன் நடந்ததுன்னா நம்ம என்ன எதிர்பார்ப்போம்? அப்படியே ஆப்போசிட் சைடில் வந்து பார்ப்போம் என்ன பண்ணிகிட்டு இருக்கிறான். முதல் தடவை இவ்வளோ தூரம் கீழே வந்துருக்கிறான், அடுத்த தடவை என்ன பண்ணியிருக்கான், இவ்வளோ தூரம் தான் வர முடிஞ்சது. இந்த லோவை அவன் கடைசி வரைக்கும் வந்து கட் பண்ணவே இல்லை. அப்போ இந்த பாயிண்ட்டையும் இந்த பாயிண்ட்டையும் நம்ம கனெக்ட் பண்ணுறோம், அதை எக்ஸ்ட்ரீம் லெவல்ஸ் வந்து கனெக்ட் பண்ணுறோம். பார்த்தா நமக்கு நம்ம பேட்டர்ன் அப்படிங்கிறது கிளியராக வந்து தெரியுது. ஸோ எவ்வளோ தூரம் கீழே வந்தாலும் சரி, ப்ரைஸ் இங்கே தான் வருது. இங்கே வந்து அதை வந்து ரிஜெக்ட் பண்ண முடியாது. ரிஜெக்ட் ஆகி அங்கேருந்து வந்து நேராக திரும்ப வந்து கீழே தான் வருது. ஸோ அப்போ இந்த தடவை இந்த இடத்துலேருந்து ரிஜெக்ட் ஆயின ப்ரைஸு எங்கே வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது? கீழே திரும்ப வந்து ட்ரெண்ட் லைன் வரைக்கும் வர்றதுக்கான வாய்ப்பு. அப்போ ட்ரெண்ட் லைன்லேருந்து இப்படி வருவான், திரும்ப இப்படி வருவான், திரும்ப இப்படி வருவான், இப்படி இப்படி இப்படியே பார்க்க முடியுமா? இல்லை, பிரேக் ஆகிடுவான். எந்த பக்கம் எந்த பக்கம் வேணாலும் பிரேக் ஆகாத வாய்ப்பு இருக்குது. இப்படியே கீழே போகலாம், இல்லைனா இப்படி பொறுமையாக வந்து மேலே போனான்னா இந்த தடவை கண்டிப்பாக மேலே போனான்னா மேலே பிரேக் ஆகிடும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஏன்? ப்ரீவியஸாக ஒரு தடவை ட்ரை பண்ணியிருக்கிறான், அடுத்து இன்னொரு தடவை ட்ரை பண்ணியிருக்கான், அடுத்து இன்னொரு தடவை ட்ரை பண்ணியிருக்கிறான். ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்க மாட்டான், கண்டிப்பாக பிரேக் பண்ணுறான். ஏன்? ஏன்னா முதல்ல எடுத்த உடனே செல்லர்ஸுடைய பலம் அதிகமாக இருக்குது. அடுத்த தடவை இந்த இடத்துலேருந்து வெற்றிகரமாக செல்லர்ஸ் வந்து பையர்ஸை புஷ் பண்ணி கீழே கொண்டு போயிட்டாங்க. ஆனால் அவங்களோட பலம் வந்து எங்கே வரைக்கும் தான் இருந்தது, இவ்வளோ தூரம் தான் இருந்தது. அடுத்த தடவையும் வெற்றிகரமாக அந்த இடத்துலேருந்து வந்து கீழே கொண்டு போயிட்டாங்க பையர்ஸை. ஆனாலும் வந்து அவங்களுடைய பலம் வந்து குறைஞ்சிருச்சு. இங்கே பாதியாக குறைஞ்ச பலம் அதுலேயும் வந்து இன்னும் பாதியாக வந்து குறைஞ்சிருக்கு. அப்போ இது எதை காட்டுது? பையர்ஸ் உள்ளே வர்றாங்க, அதனால தான் இந்த தடவை மேலே வந்தானா பிரேக் ஆகிடுவான் அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியுது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் நிறைய தடவை நீங்கள் இந்த பேட்டர்னை வந்து பார்த்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து புரிய ஆரம்பிச்சிடும். ஓ, இதானா அப்படின்னு. பையர்ஸ் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க, செல்லர்ஸ் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க, இதை நீங்கள் திரும்ப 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 பார்க்க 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 பயிற்சி வந்துடும். மேலே மட்டும் இல்லைங்க, கீழே அதே தான். ஒரே இடத்துல சப்போர்ட் எடுக்கிறான்னா உடனே நீங்கள் ஆப்போசிட் சைடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கணும். அங்கே வந்து இப்படி ட்ரெண்ட் ஆகிட்டு இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், ஓகே ரைட், மேலே போய் கீழே வந்துடுவான். இந்த இடத்துக்கு வந்து ரிஜெக்ட் ஆகி மேலே போகும்போது நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்க அப்படின்னா ஒரே இடத்துல சப்போர்ட் எடுத்துருக்கிறான், மேலே போகும்போது இதுக்கு கொஞ்சம் மேலே போகிற மாதிரி போயிட்டு கீழே வர வாய்ப்பு இருக்குது. இதையும் பிடிச்சிடலாம். இங்கிருந்து வந்து மறுபடியும் வந்து மேலே போக வாய்ப்பு இருக்குது. இந்த டார்கெட்டை கண்டிப்பாக பிடிச்சிடலாம். இது கொஞ்சம் நல்ல பயிற்சி இருந்ததுன்னா உங்கள்கிட்ட இதையும் கண்டிப்பாக வந்து பிடிக்கலாம்.
இந்த மாதிரி விஷயம் வந்து கோல்டில் தான் நடக்குதா அப்படின்னா கோல்டில் இல்லைங்க, உலகத்தில் இருக்கிற எல்லா சார்ட்லையுமே இந்த விஷயம் நடந்துக்கிட்டே இருக்குது. என்ன டைம் ஃப்ரேம் பார்க்கணும், என்ன டைம் ஃப்ரேம் வேணாலும் பார்க்கலாம், அதிலலாம் எந்த பிரச்சனையுமே இல்லை. 5 மினிட்ஸில் போய் நீங்கள் பார்த்தீங்கனாலும் அதுலேயும் இதே பேட்டர்ன் வந்து நடந்துகிட்டு இருக்கும். சரி, ஓகே, இது வந்து முன்கதை சுருக்கம் அப்படிங்கிற மாதிரி வந்து இது வந்து பார்த்துருப்பீங்க, புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புதுசாக பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், என்ன இது இந்த மாதிரிலாம் நடக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து தோணும். இது நீங்கள் தொடர்ந்து வந்து பார்க்க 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 உங்களுக்கு வந்து பழகிடும். சரி, இப்போ என்ன நடந்துகிட்டு இருக்குது? 1 ஹவரில் பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல ரிஜெக்ட் ஆயிருக்கா? உடனே நம்ம கீழே என்ன பண்ணுறோம், கீழே பார்க்குறோம் என்ன நடந்துகிட்டு இருக்குது. இப்படி வந்து ட்ரெண்ட் ஆகிற மாதிரி வந்து தெரியுது. ஒருவேளை இந்த லோவை, கீழே இருக்கிற லோவை வந்து அவன் கட் பண்ணாமல் இங்கிருந்து வந்து மேலே போனான்னா இங்கே போயிடுவான் கண்டிப்பாக. அப்போ இந்த ஏரியாவில் எங்கேயாச்சும் பை ட்ரேடு நமக்கான வாய்ப்பு இருந்ததுன்னா எடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இது மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ப்ரீவியஸாக வந்து ஒரு பெரிய பேட்டர்ன் வந்து பார்த்தீங்க, அதுலேயும் இதே தான் பார்த்தீங்க. இந்த தடவை வந்து ரொம்பவே குட்டியான இடத்துல வந்து அந்த பேட்டர்னை பார்க்குறீங்க, இங்கேயும் அதுதான் நடக்கிறதுக்கான வாய்ப்பு. சரி, ஓகே, நேற்றுக்கு என்ன நடந்தது? திங்கக்கிழமை அன்னைக்கு இன்றைக்கி நடக்கிறத நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம். நேற்றுக்கு என்ன நடந்தது? தொடர்ச்சியாக ஃபாலோ ஆகுது ப்ரைஸ். இந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு பையர்ஸ்கிட்டேருந்து ஒரு எதிர்ப்பு, நானா நீயா போட்டியில் என்னாச்சு, இங்கிருந்து எதிர்ப்பு, இந்த லோவை கட் பண்ண விடாமல் மேலே கொண்டு போக முயற்சி பண்ணுறாங்க, ஆனால் முடியல. கீழே வந்து திரும்பவும் கூட மேலே இன்னொரு லெக் வந்து போயிட்டு தான் கீழே வந்திருக்கணும், அதான் வந்து ப்ராப்பராக இருந்திருக்கும். ஆனால் வந்து என்ன நடந்தது, செல்லர்ஸ்க்கு அவசரம், மார்க்கெட்டை வேகமாக மறுபடியும் வந்து கீழே தான் கொண்டு போகிறாங்க. ஸோ இந்த கீழே வரும்போது எங்கே வரையும் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. நம்ம ஏற்கனவே குறித்து வச்சுட்டோம். என்னது இது, ஹையர் டைம் ஃப்ரேமில் போயிட்டு இந்த ட்ரெண்ட் லைனை வந்து குறித்து வச்சுருக்கணும். நீங்கள் 4 ஹவர்ஸ் போனீங்கன்னா இன்னும் பெட்டராக தெரியும். என்னது இது, இந்த பாயிண்ட்டையும் இந்த பாயிண்ட்டையும் கனெக்ட் பண்ணி ஒரு லைனை சும்மா இழுத்து வச்சுருக்குறோம், சும்மா அப்படியே போட்டு வச்சுருக்கோம். அப்போ இங்கிருந்து வேகமாக வந்துட்டு இருக்குது ப்ரைஸ், ரொம்ப வேகமாக வந்துட்டு இருக்குது, மேலேருந்து வந்துக்கிட்டே இருக்குது கீழே ப்ரைஸ். எங்கே இருந்து ரிவர்சல் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை ரிவர்சல் ஆச்சுன்னா எங்கேருந்து ரிவர்சல் ஆகும்? ஆப்வியஸ்லி இந்த ட்ரெண்ட் லைன் பக்கத்தில் இருந்தால் ரிவர்சல் ஆகும். ஏன் லாஸ்ட் டைம் இங்கேருந்து ஆயிருக்கு, அதனால் இந்த தடவையும் வந்து இங்கேருந்து ஆகிறதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்பவே அதிகம்.
அப்போது எக்ஸாக்டாக இந்த லெவல்லேருந்து ரிஜெக்ஷனை வந்து எதிர்பார்க்கலாமா? கரெக்டாக நம்ம போட்ட லைனை தொட்டோன்னா போயிடுமா? அப்படிலாம் இல்லைங்க. அந்த ஏரியாவுக்கு பக்கத்தில் வந்துட்டு ரிவர்சல் ஆகிறதுக்கான வாய்ப்பு. அப்படி தான் நம்ம பார்க்கணும். அந்த இடத்துக்கு ரொம்ப நெருக்கமாக வந்த உடனே பையர்ஸ் வந்து உள்ளே வர ஆரம்பிப்பாங்க. பையர்ஸ் உள்ளே வந்தாலே வந்து அடுத்தடுத்து மார்க்கெட் வந்து ஹையர் ஹை பண்ணால் மட்டுமே போதும், மார்க்கெட் வந்து மேலே போயிடும். நேற்றுக்கு ஃபுல்லாக வந்து நம்ம X வலைதளத்தில் அதான் வந்து சொல்லிகிட்டு இருந்தோம், ஹையர் ஹை பண்ணால் மேலே போயிடும். ஹையர் ஹைனா எங்கே? மேலேருந்து விழுந்துருக்குது, ஃபஸ்ட்டு புல் பேக்கு இவ்வளோ தூரம் போயிருக்குது. மறுபடியும் வந்து கீழே வந்தவன் அடுத்த புல் பேக்கு இவ்வளோ தூரம் போயிருக்குது. மறுபடியும் கீழே வந்தவன் அடுத்த புல் பேக்கு இவ்வளோ தூரம் போயிருக்கு. மறுபடியும் கீழே வந்தவன் இந்த புல் பேக்கை பிரேக் பண்ணிட்டான். நேற்றுக்கு பிரேக் பண்ணி கட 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 கடன்னு மேலே வந்தான். எதை பிரேக் பண்ணணும்? இதை பிரேக் பண்ணாலும் முடிஞ்சது. அதுக்கப்புறம் என்ன நம்ம எதிர்பார்க்கலாம்? இப்படி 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 இந்த ஹை வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு. என்ன பண்ணியிருக்கிறான்? பர்ஃபெக்டாக அந்த லெவல்லேருந்து ரிஜெக்ட் ஆகி கீழே வந்துட்டான். இப்போ என்ன பண்ணக்கூடாது இவன்? ஸோ ரிஜெக்ட் ஆகி கீழே வந்துட்டான், ஓகே. என்ன பண்ணக்கூடாது? இந்த லெவலை கட் பண்ணக்கூடாது. கட் பண்ணி கீழே போகக்கூடாது. கீழே போனோன்னு என்ன ஆகும்? இந்த பேட்டர்னே வந்து பிரேக் ஆகி நல்லா மார்க்கெட் வந்து கீழே போகிறதுக்கான வாய்ப்பு. அப்போது நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்? மேலே போகிறதுக்கான வாய்ப்பை அதிகமாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். இந்த லெவலுக்கு மேலே போச்சுன்னா மேலே போயிடும்னு எதிர்பார்த்தோம். கரெக்டாக அந்த லெவல் வரைக்கும் போயிட்டு திங்கக்கிழமை வந்து கீழே வந்துருச்சு. ஸோ இன்னும் கூட ஒரு டைம் ஃப்ரேம் கீழே போய் பார்ப்போமா, என்ன மாதிரி வாய்ப்பெல்லாம் நம்மளுக்கு வந்து கொடுத்தது அப்படின்னு. இப்போ நான் ஒரு விஷயம் சொன்னேன் பார்த்தீங்களா? இப்போ நாங்கள் ட்விட்டரில் வந்து பேசிகிட்டு இருக்கோம், அதாவது X வலைதளத்தில் வந்து பேசிகிட்டு இருக்கிறோம். வேகமாக கீழே வந்த மார்க்கெட்டு மறுபடியும் வந்து மேலே போச்சு பார்த்தீங்களா? இந்த மேலே போகும்போது எதை பிரேக் பண்ணோம்? இந்த ஹையை பிரேக் பண்ணோம். ஏன் அப்படி? ஏன் அந்த ஹையை பர்டிகுலராக பிரேக் பண்ணோம்? ஏன்னா மேலேருந்து கீழே வரும்போது ஃபஸ்ட்டு புல் பேக் இங்கே இருக்குது, அடுத்த தடவை கீழே வந்துட்டு அடுத்த புல் பேக் இங்கே இருக்குது, அடுத்த தடவை கீழே இந்த சப்போர்ட்டுக்கே வந்துருச்சு ப்ரைஸ். மேலே வேகமாக வந்தான், எந்த இடத்துல இருந்து கீழே விழுந்துருக்கிறான் தெரியுது அவங்களுக்கு? எக்ஸாக்டாக அந்த லெவலை வந்து கட் பண்ண முடியல. அது 1 ஹவராக இருந்தாலும் 5 மினிட்ஸாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் இது ரொம்பவே வந்து முக்கியமான விஷயம். அந்த இடத்துல இந்த எங்கே வந்தான்? ப்ரீவியஸ் லோ வரைக்குமே வந்தான். விக்கி இங்கே இருக்குது, அந்த லோ வரைக்குமே வந்தான். திரும்பவும் கூட மேலே போகும்போது அந்த இடத்துக்கு போகும்போது அந்த பையிங் இன்ட்ரெஸ்டே உங்களுக்கு தெரியும். பெரிய கேண்டில் நல்லா பிரேக் பண்ணி மேலே போயிடுச்சு, வெரி குட். ஆனால் என்ன பண்ணணும்? இந்த லெவலை கட் பண்ணோம். இப்போது மேலே வரும்போது என்ன பண்ணியிருக்கிறான்? அந்த லெவலுக்கு வந்தோன்னா வந்து செல்லர்ஸ் எவ்வளோ தூரம் உள்ளே பூந்துருக்குறாங்க பாருங்கள் மார்க்கெட்டு உள்ளே.
பையர்ஸால் பை பண்ணி ஸ்ட்ராங்காக கொண்டு போக முடியல. இப்போ இது என்ன நடக்க வாய்ப்பு இருக்குது? ஒரு பெரிய ஃபால் நடக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஏன் அப்படின்னா நேற்றுக்கிலிருந்து என்ன பண்ணிட்டு இருக்குது ப்ரைஸு? இந்த லெவலை விடவே மாட்டான், மேலே போகிறான், திரும்ப கீழே இவ்வளோ தூரம் வந்துட்டு மறுபடியும் வந்து மேலே போகிறான். என்ன பண்ணுவோம் நம்ம? உடனே ட்ரெண்டை போட்டுருவோம். இப்போ ஒருவேளை இந்த இடத்துலேருந்து ரிவர்சல் மட்டும் ஆகிட்டு ஹையர் ஹை மட்டும் பண்ணிடுச்சு ப்ரைஸ் அப்படின்னா எங்கே போகும்? அந்த ட்ரெண்ட் லைனுடைய டாப்புக்கு போயிடும். இங்கே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் எப்போவுமே பொழுதுனைக்கும் இதுலேயே வந்து போயிட்டே இருப்பானா, மேலே வந்து கீழே மேலே கீழே இந்த மாதிரி வந்துகிட்டே இருந்தான். இப்படி மேலே போவான், இப்படி கீழே வருவான், இப்படி மேலே போவான், எல்லோரும் ட்ரேட் பண்ணிடுவோமே. அப்போ ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த இடத்த விட்டு வெளியில் போகிறதுக்கான முயற்சியில் தான் ஈடுபடும். கண்டிப்பாக வந்து வெளியில் போயிடுவான். இப்போ அது குயிக்காக வந்து நடந்துகிட்டு இருக்குது பார்த்தீங்களா? எவ்வளோ வேகமாக கீழே போகிறான் பார்த்தீங்களா? ஒன்றும் ஆபத்து ஒன்றும் இல்லை, எவ்வளோ வேகமாக போனாலும் எந்த ஆபத்தும் இல்லை. ஏன்னா இன்னைக்கு இங்கே தான் இருக்குது. இந்த இடத்துல நீங்கள் ட்ரேடை வந்து இனிஷியேட் பண்ணலாம். ஒரு வேளை இதுக்கு கீழே போய் க்ளோஸ் வச்சுன்னா எக்ஸிட் பண்ணி தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. மறந்துடக்கூடாது, ப்ரீவியஸாக நம்ம ஒரு ட்ரெண்ட் லைன் போட்டு வச்சுருக்கிறோம். அந்த ட்ரெண்ட் லைன் இங்கே தான் இருக்குது. இங்கேருந்து ரிவர்சல் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ப்ரீவியஸ் லோ இங்கே இருக்குது, அந்த லோ வரைக்கும் வந்துட்டு கூட மறுபடியும் மேலே போகிறதுக்கான வாய்ப்பு. சரி, இந்த வீடியோ முடியறதுக்குள்ளார அந்த மாதிரி வந்ததா இல்லையா அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இங்கேருந்தே ரிவர்சல் ஆகுதா? ஆச்சுன்னா இந்த லெவலை கட் பண்ணிடுச்சுன்னா மேலே போயிடும். எங்கே போயிடும்? இங்கே போயிடும். இங்கே போயிடுச்சுன்னா என்னது? இதை பிரேக் பண்ணி இந்த ரெசிஸ்டன்ஸ் அடுத்தடுத்து நடக்குதான்னு பார்ப்போம். சரி, நேற்றுக்கு திங்கக்கிழமை அன்னைக்கு வந்து என்ன நடந்ததுன்னு பார்ப்போம். ஸோ நேராக மேலேருந்து கீழே வந்துருச்சு ப்ரைஸ். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த இடத்துல வந்து முடிஞ்ச ப்ரைஸு திங்கக்கிழமை அன்னைக்கு ஓப்பன் ஆனோன்னா என்னாச்சு? கடகடன்னு மேலே போகிற மாதிரி காமிச்சான். திரும்ப வந்து அங்கேருந்து வந்து படிக்கட்டில் இறங்கி வேகமாக கீழே வந்தான். வேகமாக வந்தான், தூரமாக வந்தான். இந்த லெவலை கட் பண்ணணும். வேகமாக கீழே வந்தான், மறுபடியும் வந்து வேகமாக இந்த லோவுக்கு, வெள்ளிக்கிழமை லோவுக்கு கீழே இவ்வளோ தூரம் வந்தான். நம்ம ட்ரெண்ட் லைனு கிட்ட வந்துருச்சு ப்ரைஸு, அங்கிருந்து வந்து ரிஜெக்ட். இந்த பியரிஷ் கேண்டிலை என்கல்ஃப் பண்ணி புல்லிஷாக வந்து க்ளோஸ் பண்ணிட்டான். எப்படி? பியரிஷ் கேண்டிலை என்கல்ஃப் பண்ணி புல்லிஷாக வந்து க்ளோஸ் பண்ணியாச்சு. இந்த க்ளோஸுக்கு அப்புறமா நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பையர்ஸுடைய அந்த வேகம் வந்து உங்களுக்கு தெரியுதா? பையர்ஸுடைய வேகம் வேகமாக மேலே கொண்டு போயிருக்காங்க. எங்கே போயிட்டாங்கன்னு பார்த்தீங்களா? இன்னும் இது ஹை இருக்குது பார்த்தீங்களா? அந்த ஹைக்கு மேலேயே போயிட்டாங்க. போக ட்ரை பண்ணியிருக்கிறாங்க, அதில் கொஞ்சம் வெற்றியும் அடைஞ்சிருக்கிறாங்க. எவ்வளோ தூரம் போயிருக்குது? இவ்வளோ தூரம் போயிடுச்சு ப்ரைஸ். கீழே வரும்போது எதை கட் பண்ணக்கூடாது? ப்ரீவியஸாக இந்த இடத்துல லோ இருக்கும், வேகமாக மேலே வந்து ஒரு புல் பேக் வந்துட்டு மறுபடியும் வேகமாக மேலே போய் ஒரு புல் பேக் வந்திருக்கான். எவ்வளோ தூரம் வந்திருக்கான்? இங்கே தான் வந்திருக்கான்.
வேகமாக மேலே போக முடியல, கீழேயும் வர முடியல. மறுபடியும் மேலே போக ட்ரை பண்ணியிருக்கான், முடியாமல் திரும்பவும் கீழேயும் வந்திருக்கிறான், கீழேயும் வர முடியல. விக்கி எவ்வளோ தூரம் வந்துருச்சு, ஆனால் பாடி க்ளோஸ் வந்து உள்ளே தான் இருக்குது. திரும்பவும் மேலே போக ட்ரை பண்ணுறான். இந்த தடவை இந்த லெவலெல்லாம் பிரேக் பண்ணிவிட்டு மேலே போயிடுச்சு. ஆனால் ப்ரீவியஸாக இன்றைக்கி டே ஹை இருக்குது பார்த்தீங்களா, இன்றைக்கி டே ஹைக்கு போனோன்னு கீழே வந்துட்டான். அப்போ கீழே தான் போய் தான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு விக்கு எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. எக்ஸாக்டாக அந்த ஹைலேருந்து இந்த விக்கு வரைக்கும் தான் வந்தது ப்ரைஸ். வந்துட்டு இங்கேருந்து எப்படி போயிருக்கிறான்? படிக்கட்டு ஏறி போயிருக்கான். பொறுமையாக ஏறி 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 மேலே அவன் பாட்டுக்கு வந்து போயிருக்கான், தெரியுதா? இங்கே இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கும்போது நம்மளுக்கு மைண்டில் என்னது, ஹையர் டைம் ஃப்ரேமில் அவன் இந்த ட்ரெண்ட் லைனு பக்கத்தில் வந்தானா மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த இடத்துல ஒரு லாங் கன்சல்டேஷன் பண்ணியிருக்கான், மேனிப்புலேட் பண்ணியிருக்கிறான், கீழே போகிற மாதிரி காமிச்சிருக்கிறான். ஆனால் என்ன பண்ணியிருக்கான் அவன்? ட்ரெண்டை ஃபாலோ பண்ணி மேலே போயிட்டான். எப்படி காலங்காத்தால் வந்து உங்களுக்கு ஒரு பெரிய மூவ் கொடுத்து மேலே போனோன்னா இந்த கன்சால்டேஷனுக்கு அப்புறமா, கன்சால்டேஷன் எப்போவுமே டேஞ்சரஸ் நான் சொல்லியிருக்கிறேன். பிரேக் ஆச்சுன்னா கண்ணா பண்ணான்னு பிரேக் ஆகும். பிரேக் ஆகி வேகமாக மேலே போச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்கான், அந்த லோஸை கட் பண்ணாமல் இப்படியே வந்திருக்கான், தெரியுதா? இந்த லெவலில் என்னாச்சு, புதுசு புதுசாக லோ வச்சுக்கிட்டு வந்தவன் இந்த லெவலில் என்ன பண்ணியிருக்கான், லோ வைக்க முடியல, ட்ரெண்டு பண்ணியிருக்கான். திரும்ப வந்து மேலே ஏறி போயாச்சு. இந்த மேலே ஏறி போயிட்டே இருக்கிறவன் கீழே நீங்கள் இந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னும் கூட உங்களுக்கு பெட்டராக தெரியும். லோ பண்ணலை, லோ பண்ணலை, லோ பண்ணலை, லோ பண்ணலை. ஆனால் அந்த லோக்கே வந்துருச்சு, வந்து போயிடுச்சு. இது எதை வந்து காட்டுது? ப்ரைஸ் வந்து கொஞ்சம் வீக்காக இருக்குது காட்டுது. ஆனால் இந்த இடம் வரைக்கும் பை தான். நெக்ஸ்ட் டைம் வந்தால் கூட நம்ம இந்த இடம் வரைக்கும் பை தான் நம்மளுக்கு, சரிங்களா? ஃபஸ்ட்டு லெவல், அதாவது இங்கேருந்து மேலே ஏறி இப்படி வந்துச்சு, இங்கேருந்து மேலே ஏறி இப்படி வந்துச்சு, இங்கேருந்து மேலே ஏறி இப்படி வந்துருச்சு. அடுத்த தடவை மேலே ஏறி இங்கே வந்திருக்கணும், ஆனால் அவன் இங்கே வரைக்குமே வந்துட்டான். அதனால் சொல்கிறோம் நம்ம வீக்காக இருக்குது அப்படின்னு. அப்போ ப்ரைஸ் இந்த இடத்துலேருந்து ரிஜெக்ட் ஆகி மேலே போயிருக்குது. நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும், இந்த ஹையை கட் பண்ணவே இல்லை. ரொம்ப புல்லிஷாக போயிருப்பான், பயங்கர புல்லிஷாக போயிருப்பான். இந்த மாதிரி வந்து காட்டுவான் கேண்டில், ஆனால் வந்து இந்த லெவலுக்கு மேலே போக மாட்டான். நம்மளுக்கு எல்லாமே லெவல்ஸ் தான். அடுத்து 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 வந்து லெவலை வந்து கட் பண்ணி மேலே போய்கிட்டே இருக்கணும் அவன்.
லெவலை கட் பண்ணி மேலே போகலை அப்படின்னாலே அவன் வீக்காக இருக்கிறான் அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சிக்க முடியும். அப்போ என்ன பண்ணக்கூடாது? அவன் வீக்காக இருக்கிறான்னு தெரிஞ்சு போச்சு, என்ன பண்ணக்கூடாது? இந்த லெவலை கட் பண்ணக்கூடாது. கட் பண்ணானா இன்னும் நல்லா கீழே போயிடுவான். என்ன பண்ணியிருக்கிறான், நேராக மேலேருந்து கீழே வந்து மேலே போகும்போது அந்த லெவலுக்கு போக முடியல. கீழே இந்த லெவலுக்கு வந்து மேலே போகும்போது அந்த லெவலுக்கு போக முடியல. மறுபடியும் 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 லோயர் லோ பண்ணிகிட்டே கீழே போயிட்டான். தெரியுதா? ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு இது. இது மேலே கீழே மேலே கீழே அழகாக இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஊஞ்சல் ஆடுற மாதிரி தான் இருக்கும். படிக்கட்டில் இறங்கி அவன் பாட்டுக்கு வந்துக்கிட்டே இருப்பான். எப்போ அந்த ப்ரீவியஸ் ஹைக்கு ஃப்ளாட்டாக வந்து நிற்கிறானோ அப்போதுலேருந்து நம்ம ஒரு அப் ட்ரெண்டை வந்து எதிர்பார்க்கலாம். எப்போ அந்த மாதிரி வர்றானோ அப்போ வரைக்கும், அது வரைக்கும் என்ன பண்ணுவான், அழகாக கீழே வந்துடுவான். சும்மா நீங்கள் ஒரு லைனை போட்டிங்கன்னா உங்களுக்கு அழகாக கனெக்ட் ஆகும். எப்படி லைனை போட்டிங்கன்னா அடே கரெக்டாக ட்ரெண்ட் லைன் ஆச்சு, இது கரெக்டாக இங்கே வரும்போதெல்லாம் ட்ரெண்ட் லைனை தொடும்போதெல்லாம் ரிஜெக்ட் ஆகிருக்குது. அதனால தான் நான் ஃபஸ்ட்டு ட்ரெண்ட் லைனை போடாமல் உங்களுக்கு வந்து சொன்னேன். படிக்கட்டில் இறங்கி அவன் பாட்டு வந்துக்கிட்டே இருக்கிறான். எதுக்கப்புறமா படிக்கட்டில் நல்லா ஏறினான். நேற்று ஃபுல்லாக என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, படிக்கட்டில் நல்லா ஏறினான், ஒரு சின்ன ரெஸ்ட் எடுத்தான். காலங்காத்தால ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து படிக்கட்டில் அவன் பாட்டுக்கு வந்து ஏறி மேலே போயிட்டே இருந்தான். அப்புறம் சாயந்தரம் போல் படிக்கட்டில் இறங்கி கீழே வந்துட்டான். இந்த இடத்துல ரெஸ்ட். சிம்பிளாக சொல்லணும்னா அப்படி தான் சொல்லணும். இப்போ இன்றைக்கி வந்து என்ன பண்ணிட்டு இருக்கிறான், இன்றைக்கி இப்போ என்ன நடந்துகிட்டு இருக்குது, ஒரே கோடு கோடாக இருக்குதுப்பா. இப்போ என்ன நடந்துகிட்டு இருக்குது, கீழே ஒரே இடத்துல வந்து சப்போர்ட் எடுக்கிறான், மேலே வந்து ட்ரெண்ட் ஆகிறான். இப்போ என்ன கணக்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த இடத்துலேருந்து திரும்பணும். நீங்கள் ட்ரேடை அழகாக இனிஷியேட் பண்ணலான்னு சொல்லியிருந்தேன்னா இனிஷியேட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இப்போ கொஞ்சமாக மேலே போகிறான். இது அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி மேலே போய் ஒருவேளை இந்த லெவலை கட் பண்ணிட்டான்னா அடுத்து எங்கே போவான், இங்கே போயிடுவான். இது தான்னா இன்னும் வந்து மேலே அந்த ரெசிஸ்டன்ஸ் லெவல் வரைக்கும் போயிடுவான். அப்போ இது நம்ம பேட்டர்ன் அழகாக ட்ரெண்ட் லைன் போட்டுருக்கோம். எது டார்கெட்டுன்னு தெரியுது. இந்த இடத்துல ட்ரேட் எடுத்தோம்னா எனக்கு டார்கெட்டே தெரியல, என்னால் என்ட்ரி வந்து எங்கேங்கிறது தெரிஞ்சு போச்சு. அபிமன்யு மாதிரி உள்ளே போக எனக்கு தெரியுது, வெளியே வர தெரியல. மகாபாரத கதையில் அபிமன்யு சக்கர வியூகத்துக்கு உள்ளே போக தெரியும், ஆனால் வெளியே வர தெரியாது. அந்த மாதிரி எனக்கு இந்த இடத்துல ட்ரேடு எடுக்கணும்னு தெரியுது, எடுத்துடுறேன், கரெக்டாக எடுத்துடுறேன். ஆனால் எங்கே எக்ஸிட்டு? இதோ இருக்குது எக்ஸிட்டு. இல்லை ப்ரீவியஸ் ஹைலியே நீங்கள் வந்து வெளியில் வந்துக்கலாம், போதும், இந்த ப்ராஃபிட் போதும்னு நினச்சி நீங்கள் வெளியில் வந்துருங்களா. Why are you waiting?
சரிங்களா? இவ்வளோதான். நீங்கள் இந்த இடத்துல பாருங்கள், காலையில் இதை நான் ட்வீட்டாக வந்து போட்டிருக்கிறேன். இந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த சப்போர்ட்டு இதுக்கு முன்னாடி வந்து உங்களுக்கு கன்சால்டேட் பண்ணிகிட்டே இருக்குது. நம்ம எக்ஸில் வந்துட்டு இதெல்லாம் நம்ம திரும்ப திரும்ப வந்து போட்டுக்கிட்டே இருப்போங்க. இதை பாருங்கள், கன்சால்டேஷன் காலையில் ஃபஸ்ட்டு ட்வீட்டு தான் கன்சால்டேட் ஆகிக்கிட்டே இருக்குது. இந்த கன்சால்டேஷன்லேருந்து பிரேக் ஆகி நல்லா போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கன்சால்டேஷன் ஆகிட்டு இருக்குன்னு சொல்லும்போது நம்ம இந்த இடத்துல இருந்தது ப்ரைஸு ஒரு தடவை இங்கேருந்து மேலே வரைக்கும் வந்ததா, இங்கேருந்து ரிஜெக்ட் ஆகி திரும்ப கீழே வந்ததா, திரும்ப அதே இடத்துலேருந்து சப்போர்ட் எடுத்துகிட்டு மேலே வந்ததா, இந்த தடவை பிரேக் பண்ணி எங்கே வந்துச்சு, ப்ரீவியஸ் ரெசிஸ்டன்ஸ் லெவல் வரைக்கும் வந்துருச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து உங்களுக்கு இதை ஞாபகப்படுத்தினேன், இதை மறந்துடாதீங்க, 4 ஹவர்ஸில் வந்து இந்த மாதிரி இருக்குது, ஒருவேளை ஹையர் ஹை பண்ணான்னா மறுபடியும் மேலே வந்து இதை பிரேக் பண்ணுவான் அப்படிங்கிறத ஞாபகப்படுத்துறதுக்காக அந்த இதை வந்து போஸ்ட் வந்து கொடுத்தோம் நம்ம. இதில் என்ன தெரியுது உங்களுக்கு? தெளிவாக சொல்லி கொடுத்துருந்தேன். இங்கே பையிங் இன்ட்ரெஸ்ட் வந்து தெரியுதா? நல்லா வேகமாக பை ஆகி வருதா? எந்த எதிர்ப்புமே இல்லாமல் வந்துட்டானா? இந்த இடத்துல எதிர்ப்பு பதிவு பண்ணியிருக்காங்களா? அப்போ நல்ல ஒரு buying interest at its peak, பயங்கரமாக பை பண்ணி கொண்டுட்டு வந்திருக்காங்க. அப்புறம் ஒரு சின்ன ரிவர்சலுக்கு அப்புறமா ஒரு புல் பேக்கு, ஒரு டிஸ்கவுண்ட்டு, அதுக்கப்புறமா என்னாச்சு, மறுபடியும் மேலே போக ட்ரை பண்ணான். ஆனால் இதை கம்பேர் பண்ணும்போது இங்கே இருக்கிற இந்த ஆர்வம் வந்து பையர்ஸ் கிட்டே இருக்கிற ஆர்வம் வந்து கம்மியாகிடுச்சு, தெரியுதா? Buying interest slows down. Buying வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து ஸ்லோ ஆச்சுன்னா யார் அடுத்து உள்ளே வருவா? செல்லர்ஸ். ஆப்வியஸ்லி செல்லர்ஸ் தான் வருவாங்க. செல்லர்ஸ் உள்ளே வந்தாங்கன்னா என்ன ஆச்சு? மார்க்கெட்டு நேராக கீழே வந்துருச்சு. இப்போ நீங்கள் இந்த ட்ரெண்ட் லைனை போட்டிங்க, சரியாக போச்சா? கரெக்டாக ட்ரெண்ட் லைனை ஒட்டி மேலே போயிட்டே இருந்தது, ஹை பண்ணிச்சு, அடுத்து ஹை பண்ணிச்சு, அடுத்து ஹை பண்ண முடியல, ட்ரெண்ட் லைனை பிரேக் பண்ணிச்சு, லோவை பிரேக் பண்ணோன்னே நேராக கீழே வந்துருச்சு, சோர்ஸுக்கே வந்துருச்சு. ஸோ இந்த விஷயங்களை நீங்கள் இந்த மாதிரி வந்து புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா தான் அடுத்து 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 என்ன நடக்குது அப்படிங்கிறத வந்து உங்களால் அனுமானித்து சரியான இடத்துல உங்களால் வந்து ட்ரேடு எடுக்க முடியும். சரிங்களா? டாலர் இண்டெக்ஸ் வீக்லி சார்ட்டை போய் பார்த்தீங்கன்னா தெரியும், யூஎஸ் டாலர் என்ன இருக்குது, 2022 ஏப்ரலில் இந்த ரேஞ்சுக்குள்ளார வந்தது ப்ரைஸு. இந்த ரேஞ்சை விட்டு வெளியே போகிற மாதிரி காமிச்சான். ஆனால் அதுக்கப்புறமா 2023 ஜனவரி அதே இடத்துக்கு வந்தது. இந்த 2022லேருந்து 2023 2024 வரைக்குமே இந்த ரேஞ்சுக்குள்ளாரே இருக்குது, ஒரு கன்சால்டேஷன் ரேஞ்ச். இன்றைக்கி காலையில் கோல்டு 5 மினிட்ஸில் எப்படி பிரேக் ஆச்சு, அந்த மாதிரி இது வீக்லியில் பிரேக் ஆகி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேலேயோ கீழேயோ என்ன வேணாலும் நடக்கும். எப்படியெல்லாம் டாலர் வந்து சப்போர்ட் எடுத்துருக்கிறான் பார்த்தீங்களா? இந்த இடத்துக்கு வந்தோன்னே எப்படி போயிருக்கிறான் பாருங்கள். இந்த இடத்துல உங்களை மேனிப்புலேட் பண்ணியிருக்கான், கீழே போகிற மாதிரி காமிச்சிட்டு மறுபடியும் மேலே போயிட்டான். இந்த லெவலை கட் பண்ண எப்போ வந்தாலும் சரி, எத்தனை வருஷம் கழிச்சு வந்தாலும் சரி, இந்த இடத்த கட் பண்ணியே ஆகணும். அவன் கட் பண்ணலாம்னா கீழே போயிடுவான்.
கரெக்டாக போனான்னா அந்த இடத்துல எத்தனை வருஷம் கழிச்சு, 2 வருஷம் கழிச்சு வந்திருக்கிறான் அந்த இடத்துக்கு. 2022 நவம்பர் மாதத்துலேயே இது வந்து நடந்திருக்குது. 2025 சாரி 24 நவம்பர் மாதத்தில் அதே இடத்துக்கு வந்திருக்கிறான். 2 வருஷம் கழிச்சு வந்திருக்கிறான். ஆனால் என்ன ஆயிருக்குது, அங்கேருந்து ரிஜெக்ட் ஆகி கீழே வந்துட்டான். இப்போ இந்த ஹையை கட் பண்ணாமல் இந்த லோவை மட்டும் கட் பண்ணிட்டான் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கீழே வருவான், புது லோ வைப்பான். அடுத்து வந்து புது லோ வைக்க முடியாமல் இப்படி வந்தான் அப்படின்னா இது குட்டியாக ட்ரெண்ட் ஆகும். இந்த ட்ரெண்டுலேருந்து பிரேக் அவுட் ஆகி மேலே போகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டியதான். அதுக்கேற்ற மாதிரி நம்ம ட்ரேட்ஸும் வந்து எடுத்துக்கலாம். சும்மா நீங்கள் 1 ஹவரில் போயிட்டு நீங்கள் டாலர் வந்து இண்டெக்ஸ் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே வந்து புரியும் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு. தெரியுதா உங்களுக்கு? ரெசிஸ்டன்ஸ் லெவலில் எப்படி வந்து ப்ரைஸ் போயிருக்கு தெரியுதா? படிக்கட்டில் ஏறி தான் போயிருப்பான், சும்மா ஜஸ்ட் லைக் that போயிருப்பான். மேலே வந்து உங்களுக்கு போக போக கீழே வந்து பிரேக் பண்ணவே மாட்டான். ஒன்ஸ் ஐயரை பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன், அதுலேருந்து வந்து என்ன பண்ணுவான், லைட்டாக வந்து கீழே வர ஆரம்பிப்பான். ஐயரை பண்ணியே ஆகணும். பண்ணலை அப்படின்னா இந்த லோவனாக கட் பண்ணக்கூடாது. இப்போ இந்த லோவை கட் பண்ணாமல் இருக்கிறான், மறுபடியும் மேலே போகிறது கூட வாய்ப்பு இருக்குது. இந்த லோவை கட் பண்ணக்கூடாது. இல்லைன்னா என்ன பண்ணுவான், படிக்கட்டில் அப்படியே இறங்க ஆரம்பிச்சிருவான். இறங்கி அவன் பாட்டு கீழே போவான். ஸோ படிக்கட்டில் இறங்குறானா படிக்கட்டில் ஏறுறானா பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். அழகாக ஏறி போகிறது தெரியுது உங்களுக்கு. இனிமேல் சார்ட்டு பார்க்கும்போது எப்படி பார்ப்பீங்க, இப்படி தான். ப்ரீவியஸ் ஹையை பிரேக் பண்ண முடியல அப்படின்னா இறங்கிடுவான். இந்த லோலேயே அப்படியே நின்றுட்டே இருக்கிறான் பார்த்தீங்களா. ஒரே ஒரு வால்யூம் உள்ள வந்து எல்லாம் கிராப், லிக்விடிட்டி கிராப்னு சொல்லுவான். இதை வந்து எடுத்துக்கிட்டு மறுபடியும் மேலே போகும்போது என்ன பண்ணியிருக்கிறான், பிரேக் ஆகி அவன் பாட்டுக்கு வந்து மேலே போய்கிட்டே இருக்கிறான். ஸோ இது எதுக்கு நம்ம வந்து இதில் வந்து பேசுகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா சார்ட்லேயுமே அதுதான் நடக்குது. எதுவும் வந்து வித்தியாசமாக வந்து எதுவும் நடந்துடல. டைம் ஃப்ரேம் மாறுறதுனாலையோ இந்த இடத்துல இருக்கிற இந்த விஷயம் மாறுறதுனாலையோ எதுவுமே மாறுறதில்லை. எல்லா சார்ட்லேயும் அதுதான் நடக்கிறது, திரும்ப திரும்ப நடக்குது. இப்போ இதையே நீங்கள் இம்மிடியட்டாக வந்து மாற்றி பார்க்கணும்னு நினைக்கிறீங்க. இப்போ இந்த 1 ஹவரில் வந்துட்டு நீங்கள் எப்போவுமே வந்து புது சிந்தனை வந்து உங்களுக்கு வந்து அடுத்து அடுத்து வந்து வந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை தான் பண்ணணும். நீங்கள் இதை இப்படி கனெக்ட் பண்ணலாமா இப்போது? அப்போ இங்கே வந்து என்ன எதிர்பார்க்கலாம், இந்த ரேஞ்ச் வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்கலாமா? ஏற்கனவே வந்து இந்த இடம் வரைக்கும் வந்துட்டு போயிருக்குது ப்ரைஸு. அப்போது இங்கே பாருங்கள், சும்மா இந்த நம்ம வீடியோ பண்ணும்போதே வந்து இந்த மாதிரி வந்து யோசிக்கலாம்.
ஒருவேளை இந்த லெவலை பிரேக் பண்ணி, இதுதான் அல்டிமேட் லோ, இந்த அல்டிமேட் லோவை பிரேக் பண்ணலன்னா மேலே போய் இந்த ஹையை பிரேக் பண்ணிச்சுன்னா மேலே போயிடுவான். நம்மளுக்கு என்ன டார்கெட்டு? ஃபஸ்ட்டு இங்கே வந்து நிற்பான். ஏன்னா இன்றைக்கே மேலே போயிட முடியாதுல்ல. ஃபஸ்ட்டு அங்கே வந்து நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறமா மேலே இதில் இந்த ரிஜெக்ஷன் நடக்கலாம், நடந்துட்டு அப்புறம் கூட மேலே போகலாம். ஸோ இந்த மாதிரி புது சிந்தனைகள் வரணும் அப்படின்னா நீங்கள் அந்த பழைய விஷயங்களை கொஞ்சம் கடந்து போயிடணும். கடந்துட்டிங்கன்னா புது சிந்தனை இந்த மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும். அப்போது 5 மினிட்ஸில் நம்ம இந்த வீடியோ ஆரம்பிக்கும் போதே பேசணும், இந்த இடம் வந்து நம்மளுக்கு பையிங்கான வாய்ப்பு இருக்குது. இந்த இடத்துல குட்டியாக பையாகிற மாதிரி காமிச்சானா, ஆனால் செல்லர்ஸ் மறுபடியும் வந்து கண்ட்ரோல் எடுத்து மார்க்கெட்டை கீழே கொண்டு போகிறாங்க. இது வரைக்கும் கொண்டு போக வாய்ப்பு இருக்குது, இது வரைக்குமே கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த ஹை வந்து எவ்வளோ இம்பார்ட்டன்ட்னு தெரியுதா உங்களுக்கு? மேலேருந்து கீழே வந்தால் நம்ம இந்த ஹையை வந்து பிரேக் பண்ணணும்னு பேசணும். இதை பிரேக் பண்ணால் தான் போவான்னு பேசணும். மேலேருந்து கீழே வந்திருக்கிறான், புல் பேக்கு கீழே வரைக்கும் வந்திருக்கிறான். புல் பேக்கு இந்த லெவலை வந்து கட் பண்ணல, திரும்ப வரும்போது கூட அந்த லெவலை கட் பண்ணல, திரும்ப வந்து கீழே போய் புது லோ வச்சுட்டான் பார்த்தீங்களா. இந்த லோ அடுத்து இந்த லோ வச்சுருக்கிறான். இப்போ என்ன பண்ணணும்? மறுபடியும் மேலே வர கண்டிப்பாக மேலே வருவான். மேலே வரும்போது என்ன பண்ணணும்? இந்த லெவலை கட் பண்ணணும். கட் பண்ணால் தான் அடுத்தடுத்த லெவலுக்கு வருவான். ஸோ நீங்கள் இந்த மாதிரி வந்து மார்க்கெட்டை தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு பொறுமையாக வந்து ட்ரேட்ஸை வந்து எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஜெயிக்கலாம். சரிங்களா? வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.